விபூஷண
சரியானாச்சும்
தினமகார திசையோ ஜெயசனம் கோலுவதாகினே அகசபரி ஜப ஜபல கதிபல வீரர் ஆசபரி ஜப ஜபல கதிபல வீரர் ஜெயசனம் கோலுவதாகினே ஜெயமபுரியாலோ.
தாய்வாதிரிக்கு தாய்வாதிரிக்கு தாய்வாதிரிக்கு. ஜெய் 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 ஜெய். ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு முக்குத்தியா போறவளே நீ வரையா. ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு முக்குத்தியா மத்தையில பரவல நீ வரையா. ஆல ஆல எல மேல ஆல ஆல எல மேல யாப்பி கூட தலை மேல.
உங்க ஆயா பீ கூட
ஏண்டா
ஏய், இவங்க ஆயா பீ கூட என் தலைமையில உட்காரத்தாடா.
தப்பு?
உங்க ஆயா கொல்லியில இருக்குது, அது பீ கூட என் தலைமையில.
ஆமா,
இந்த பாட்டு எழுதிக்கிறோம்,
கவர் கட்டி கட்டி போட்டு
பீ கூட தலைமையில.
கவர்ல கட்டி கட்டி வச்சுக்குது.
ஏய், அப்படி கிடையாது தம்பி.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். சிரிக்காதீங்க.
நீ தான் சரியான உனக்கு வச்சிருக்கிற.
ஆமாங்க, சொல்லு மவனே.
ஏமா
ஏண்டா ஏண்டா அறிவு கட்ட வேமானியே,
ஏண்டா
வந்திருக்கக்கூடிய மந்திரி அரசர் என்ன சொன்னார்னா, எப்பா வாயப்பா,
அவர் என்ன சொல்ற, வாடா வா அப்பா வா அப்பான்றாரு. ஆ வா மவனேன்னு சொல்றேன் நானு. நான் அப்பன்னா அவன் மவன் தானே.
சரியான மாவன்டா, நல்லா கேக்குற.
ஏமா நீ வந்த வாசம் அப்படி எப்படி வை.
ஆ ஆமாங்க, வந்த வாட்டம் வழி அப்படிங்க, வழி சிக்கலுங்க.
ஏய், மீன் கதைகள் போல போட்டோம்.
பணம் போட்டுங்க.
மாதா பிதா குரு தெய்வங்கள் அமரக்கூடிய சபையில இன்னைக்கு சபையில் அமர்ந்திருப்பவர்கள் யாரார்கள் அமர்ந்திருக்கிறார்கள்?
ஆ குரு பேரர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள்.
சபாஷ்.
ஆமாங்க, அமர்ந்திருக்கிறார்கள்.
குரு பெரியோர்கள், மாதா பிதா குரு தெய்வங்கள் அமரக்கூடிய சபையில எத்தனையோ குரு பெரியோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், எத்தனையோ படித்த மேதைகள் அமர்ந்திருக்கிறது.
ஆமா, அமர்ந்திருக்கிறாங்க.
அவர்களுடைய பாதத்திற்கும் ஏய், நம்மை போல நாடகம் நடிக்கக்கூடிய இந்த கிராமத்தில் திருநாப்பட்டி கிராமம்னு சொன்னா, ஏய், இந்த அம்மன் கோயில் தெரு உண்டு, மேட்டுக்குடி மக்கள் வீரபத்திரன் கோயில் தெரு உண்டு.
பாதத்திற்கு. ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா, அப்படி தெரிஞ்சாடுறாங்க.
நாடகம் அந்த காலத்திலிருந்து பூர்த்தியாக போயா பட்டணியோ வண்டி அப்படிதான் கொஞ்சம் நீட்டி தான் படுங்களேன்.
ஆஹா.
என்ன
திருப்பு திருப்பு கொஞ்சம் இதுல விட்டு திருப்புனா சரி.
அப்படி திருநாட்டு நல்லகத்திலே எத்தனையோ நாடக மக்கள் வந்திருக்கின்றார்கள், எத்தனை நாடக மேடைகள், எத்தனையோ குருபரிகள் வந்திருக்கின்றார்கள்.
ஆமா, அமர்ந்திருக்கிறார்கள்.
இந்த அம்மன் கோயில் தெருவிலே எத்தனையோ நாடகதாரிகள் வந்திருக்கின்றார்கள்.
ஆஹா. ஆமா, பாதத்திற்கு.
அவர்களுடைய பாதத்திற்கும் ஏய், சபையில வந்திருக்கின்றார்கள் குருபெரியோர்கள் தாய்மார்கள், உன்னை போல வாலிப சிங்கங்கள், அவருடைய பாதத்திற்கும் இந்த பகவானுடைய அம்மன் பாதத்திற்கும் அண்ணனாகி விளங்கக்கூடிய அண்ணன் அல்ல, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தால் பிள்ளை இல்லை, தாய் வயிற்றில் பிறந்தாதான்
ஆ ஆமாம், சிங்கங்கள் பாதத்திற்கு பாதத்திற்கு. ஆ ஆ. ஆமாம். ஆஹா. பிள்ளை ஆஹா.
பிள்ளை கிடையாது. அவர் அண்ணன் உயிராக இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் சரியான மந்திரபாடு இல்லையா?
ஓஹோ. ஆமாம். ஆமாங்க,
யாது ஒரு வார்த்தையும் பேசுவது கிடையாது.
கிடையாது.
நல்ல முறையாக அழைத்து வா தம்பி அப்படி நினைத்தார்கள்.
ஆமாம். ஆ ஆயிட்டார்.
அந்த அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுடைய பாதத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
பாதத்து. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த ஆளியா தெரியுமா?
மகாராஜா, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எனக்கு தெரியும்.
சரி
அவர் மக்களுக்கு விளக்கமாக சொல்லணுங்க, மக்களுக்கு விளக்கமாக சொல்லணுங்க.
பாமர, ஏய், ஜெயமாபுரியை ஆண்டு அரசாட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய நாடு என்ன நாடு?
ஆ செய்து வரக்கூடிய அதாவது நாடு என்ன நாடு?
சகல அவர் நாடு என்ன நாடு நல்லா தெளிவா சொல்லு.
ஆ அவர் நாடு என்ன நாடு?
ஆஹா, என்னடா சுடுகாடு?
அதான் சுடுகாடு.
ஏன்டா வாயை கொடுத்து சூத்த போட்டா?
ஜெயமாபுரின்னு சொன்னா என் நாடு சுடுகாடா?
சலமலைக்கும்
பாய் சலாம் அலைக்கும்.
ஜெயமாபுரியை ஆண்டு அரசாட்சி செய்து வரக்கூடிய என் பெயர் தான் ஜெயசேனன்.
செய்து வரக்கூடிய மகாராஜனுக்கு மகாராஜனுக்கு.
ஏய், யாரு நகர்த்து?
ஜெயசேன மகாராஜன்,
ஜெய
இப்படி
ஜெயசேன மகாராஜனுக்கு.
நக்கா
அதுல போய் நக்குன்றான்.
மாசம் முடிஞ்சு போய் உடம்பு பசு பசுன்னு ஊறுது ராஸ்கல். ஏய், அப்படி ஜெயசேன மகாராஜன் என்று நன்றாக அறிந்து கண்டார்.
ஓ நன்றாக அது பண்ணுங்க.
சந்திரமா
சொல்லுங்க. மாமா கொடுத்தாங்க எங்கேயும். பேகத்தம் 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 பேகத்தம்.
எப்படி?
ஆஹா, சொல்லுங்க மகாராஜா.
ஏய், ஜெயசேனன் மகாராஜன் உலகத்திலே வெளியே வருகிறார்.
ஓ ஆஹா ஆ ஆ ஊர்வசி ஊர்வசி காய வச்சு துணி வச்சு
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
துணி துவைச்சு ஊற வச்சு காய வச்சு எடுத்து மடிச்சு வச்சிருங்க.
காய வச்சு எடுத்து மடிச்சு வச்சிருங்க.
ஏண்டா அவர் என்ன சொல்றாரு, நீ என்னவோ துணி துவைச்சு ஊற வச்சு நம்ம ஊற வச்சுன்றீங்க.
ஆ ஆ சரி வாங்க சொல்லுங்க.
உனக்கு என்ன வயசு தம்பி?
எனக்கு வயசு 23ங்க.
23.
உனக்கு தானே இந்த 23லயே பூஜை
20 கமலாச்சு.
26 வயசுங்க.
பிடிக்கிறாங்க. பாத்துக்க,
26 வயசுல.
ஆ ஓ
ஏய், நான்லாம் ஒரு 2 பிள்ளைய பெற்றேன்.
ஆ ஓ 23 வயசுல ரெண்டு புள்ளு
உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல உலகத்துல?
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பெத்துட்டீங்களா?
அவன் பப்புன்னு ஆடுறான்னு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நானும் ஊர் ஊரா கூட போய் கேட்டு பார்த்துட்டேன்.
ஆட்டம் ஆடுறேன்னு ஆட்டம் ஆடினா பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாங்க ஆமாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீ ஒழுங்கா ஆடினா பொண்ணு கொடுப்பாங்க.
அதான் கடிகார தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தாய் தகப்பன் சொல்ல கேட்கணுமா?
ஆ
குரு பெரியோர்கள் சொல்லை கேட்க வேண்டுமா?
கேட்கணுமா கேட்கணுமா இல்லைன்னா ஈத்து போட்டு வாதிக்கணுமா?
எப்படி தாய் தகப்பன? அப்படி முன்னோர்கள் சொல்லையை கேட்க வேண்டும்.
ஆ கேட்க வேண்டும்.
பெற்றால் தாய் தந்தையை வார்த்தையை கேட்க வேண்டும்.
ஆஹா
அதுக்கு மேல்வதாக இருக்க குரு பெரியோர்கள் வார்த்தையை கேட்க வேண்டும்.
ஆஹா போனால் ஓஹோ.
அப்படி கேட்காமல் போனா உனக்கு இது போல தான் இருக்கும்.
ஆ சரிங்க,
இன்னும் 10 வருஷம் ஆனா கூட என் மகனை நீ கல்யாணம் பண்ண மாட்டேன்.
சரி விடுங்க, இருக்கிற கடன்லாம் அடைக்கலாம் பொறுமையா.
ஏய், அப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நமக்கென்று ஒரு மனைவி தேவை இல்லையா?
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க,
அப்படி ஜெயமாபுரிய தவத்தோடு கூடி பரிமாறம் செய்து வரக்கூடிய ஜெயசனன் ஜெயசனன் என்று.
செய்து வரக்கூடிய. ஆமாங்க.
டேய், எனக்கு எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
ஓ எத்தனை பிள்ளைங்கடா?
ஏண்டா எத்தனை புள்ளைங்கன்னா அவருக்குன்னா நம்ம புள்ள கொடுத்தோமா இல்ல வச்சிருந்தோமா இல்ல செலவு தூள் தான் நம்ம அரிசி கொடுத்தோமா?
எத்தனை பிள்ளை என்னடா? இல்லை இல்லை, உன் பொண்டாட்டி நானா வச்சிருந்தேன். ஆ சொல்லேன் அரிசிம்மா
நம்மள போய் எத்தனை புள்ளுன்னா நமக்கு தெரியுமான்னு கேட்டா நியாயமா?
தெரியாதுங்க மகாராஜா, உங்களுக்கு தெரியாதுங்க.
நல்லா கேள்றா சகல.
நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா பிறந்திருந்தீங்கன்னா இந்த உலகம் ரெண்டாவே இருந்திருக்கும் இல்ல?
ஆ ஆ நல்லா இருந்திருக்கும். ஆமாங்க. ஆ ஆ
நீங்க பிறந்த நேரம் தத்திர பிடிச்ச நாயும் சரியில்லை.
ஆ பழி சிக்கலுங்க போன போட்டேன்.
ஏப்பா அது வீண் போனால் போகட்டும். அப்படி ஏய் ஜெகமா பெரிய யாண்டு வர சரியா உக்ரஜனம் உக்ரஜம மகாராஜன் இருந்தாக இது கொண்டா.
ஆ ஆ ஓ ஆஹா ஜெயசான மகாராஜன்.
ஏய் எதுக்கோ மனைவி ஜெயமாலினி ஜெயசுந்தரி.
ஆ ஆ
ஓ அப்பா, ஏண்டா ஒருத்தருக்கு ஒரு பொண்டாட்டி வச்சுக்கினே சகல உன்னால என்னால ரோல் போட முடியல.
ஜெயமாலினி ஜெயசுந்தரி. ஓஹோ, லோல் படம் இல்ல,
இவன் ஜெய மாலினி ஜெய சுந்தரி ரெண்டு பொண்டாட்டி என்னடா பண்ணுவேன்?
ரெண்டு பொண்டாட்டி. சரி மகாராஜா, எனக்கு தான் ஒரு கல்யாணம் ஆகல, அதுல ஒரு பொண்டாட்டி கொடுத்துங்க எனக்கு.
ஆ ஓ, ஒரு பொண்டாட்டி கூட்டி வைக்க சொல்றியா?
என்ன பொண்டாட்டியா?
ஆ
அப்புறம் என்ன கேள்வி கேக்குற?
ஒரு பொண்டாட்டி கொடுங்க.
ஓ ஜெயமானனி ஜெயசுந்தரி சொன்னா
ஆ ஆமா
இல்லைன்னா வாடகை கூட கொடுத்துருங்க.
இரண்டு மனைவி இருக்கிறதே, அதுல ஒரு மனைவி கூட கேட்கிறான்.
ஆமா கொடுங்க, நான் வச்சு.
என்ன மூலடா அவனுக்கு?
ஆ என் மூளை சனி மூளைங்க.
அதான்
ஆ ஆ ஆமாங்க.
சரி பரவாயில்ல, வீட்டுல இருக்கிற பொண்டாட்டியாவது இட்டு வந்து வச்சு சோறு போடு போ.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஏய் அது போனால் வீண்கதை போகட்டும்.
ஓ போகட்டா.
ஜெயமானனி ஜெயசுந்தரியை வைத்து எப்பா இந்த 12 வருஷ காலமாகவே பிள்ளை இல்லாத காரணத்தால் அந்த சிவனை நோக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களெல்லாம் அருவருக்கு தவங்களை செய்து ஒரே ஒரு பிள்ளை பிறந்து.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ அப்பா, 12 வருஷமா குழந்தையா கிடையாதான்.
அப்பா, இவர் வண்டி சரியா ஓட்டிருந்தா தானே, வண்டி ஓட்டுறது சரியில்லை, காயில் போயிட்டு இருக்கோம்.
என்ன வண்டிடா? அப்ப மிஷின் காயில் போயிட்டு இருக்குன்ற, அப்ப நீங்க முன் காயில் போட்டுக்கிறேன்றியா?
ஆ ஓஹோ,
பேமானி, டேய், 12 வருஷமா பிள்ளை இல்லாத காரணத்தால் சிவபெருமானை தோக்கி தவங்கள் செய்து ஒரே ஒரு பிள்ளைடா, கரியாப்புல கொத்தாட்டம்.
காரணத்தால் செய்து பிள்ளை. ஓ கருவேப்பிலை கொத்து சொல்லாத, உருவி அப்படியே ரசத்துல போட்டுருவாங்க.
ஆ
ஏய் அப்படியாகிய எத்தனையோ தெய்வங்களை வேண்டி பார்த்து ஒரு பிள்ளை சந்தானம் என்பது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ கிடையாது.
ஏம்மா உலகத்திலே யமனை தடுக்கக்கூடிய சக்தி எந்த தெய்வத்துக்கு இருக்கிறது?
ஆ ஆ ஆ யமனை தடுக்குடி சத்தியா.
ஆமா
எனக்குதா எனக்குதா எனக்குதா.
சரியான பலன்டா. நீ போய் நின்னவனே அப்படியே யமன் அப்படியே நின்னுடுவாரு.
டேய் யம தர்மா, அங்கே நில்லு.
ஏய் நில்லு.
எனக்கு வயசு இப்பதான் 26, இன்னும் கல்யாணம் பண்ணல.
ஆஹா ஆஹா, கல்யாணம் பண்ணி விடல.
கல்யாணம் பண்ணும். ஆ பண்ணி உள்ள நாய் உள்ள அங்கே நில்லு.
ஆ நில்லு.
எனக்கு கல்யாணம் ஆகலை.
ஆகல,
இப்போதான் எங்கள் தங்கச்சி வர புள்ள வந்து 3 மாதம் ஆகுது.
3 மாசம் ஆகுது.
செய்ய வேண்டிய சீர்லாம் செஞ்சு அனுப்புனான்.
செய்ய வேண்டிய சீரு செய்யணும்.
நில்றா அங்கேயே இருந்தா வச்சுக்க, அப்படியே நின்று விடுவான்.
ஏய் நில்றான்னா நில்றான். யாரு? யம தர்ம
ஏமா நின்று விடுவான்.
நின்னுப்பா.
நிப்பான்டா.
என்னை வந்து உயிரெல்லாம் பிடிச்சின்னு போக மாட்டான்.
சரி பரவாயில்ல, நல்ல திறமான பையனா இருக்குது.
ம் ஆமாங்க.
அப்படி யமதர்மனை தடுக்கக்கூடிய சக்தி 2011 நேத்திரம் அளித்த முக்கின்றாக பரமக்கடவுள் இருக்கின்றாரே, அந்தக்கு சேஷ்ட குமாரன் யாரு?
ஆ ஆ ஆமா, சேஷ்டகுமாரன் முருகப்பெருமான்.
சபாஷ்.
ஆ ஆஹா
அப்படி முருகப்பெருமான் அவனுக்கு தான் யமனை தடுக்கக்கூடிய சக்தியா.
சக்தி.
அப்படி முருகப்பெருமானை என்று ஏ தினதோறுமாக முருகப்பெருமான வேண்டினே.
ஆஹா ஆ ஓ ஆஹா.
அப்படி வேண்டின பொழுது முருகப்பெருமான் என்னுடைய அருளுக்கு இறங்கி வந்து, பக்தா உனக்கு ஒரு வரமளிக்கின்றேன் அப்படி என்று கொடுத்தார்.
கொய்து இறங்கி வந்து, ஆ ஓஹோ, என்னது?
எனக்கு ஒரு பித்திரு சந்தானம்டா.
ஓ, அவர் தான் புள்ள தர, அப்ப நீங்க கொடுக்கலையா? ஐயோ ஐயோ.
சரி, அப்படியே வச்சுக்க.
ஆ
அப்படி முருகப்பெருமான் அருளாக்கானது கொடுத்தார்.
கொடுத்தார்.
அப்படி கொடுத்தவுடனே ஏய் என்னுடைய மனைவியாகி விளங்கக்கூடிய யார் என் மனைவி சொல்லு?
ஆ ஓ ஆ ஆ ஜெயமாலினி
ஜெயமாலினி.
ஜெயமாலனுக்கு ஒரு பிள்ளையானது பிறந்தது.
பிறந்தது.
சரி, ஜெயமாலினிக்கு புள்ள பிறந்துச்சு.
ஆ ஆ
அது ஜெயமாலினிக்கு பிறந்ததா இல்ல இவருக்கு பிறந்ததா?
அதானே மகாராஜா,
நல்லா கேளுடா சகல, என்னடா டேய்.
ஏய்
புள்ள பிறந்தது புள்ள பிறந்தது சொல்றீங்களா?
ஆ ஆ ஆம்பளைக்கு.
அந்த புள்ள யாருக்கு பிறந்தது? ஆம்பளை பையன். நான் என்ன நினைச்சுக்கிறேன், ஆம்பளை பசங்களாம் பிறகுது ஆம்பளைக்கு பிறகுறது, பொம்பளை பிள்ளைங்களாம் பிறகுது பொம்பளைக்கு பிறகுதுன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ஆ ஆம்பளைக்கு பிறகுறது, பொம்பளைக்கு பிறகுறது. ஆ அப்பதான் கேள்வி கேட்குறான்.
யாருக்கு பிறந்ததுங்க?
என்ன பேச கத்துக்கணும்? அப்பா, என்னுடைய மனைவியாகி விளங்கக்கூடிய ஜெயமாலனுக்கும் எனக்கும் இருவருக்குமாகவே எனக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தான்.
ஓ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
அவன் பேர் என்ன தெரியுமா? ஏய் அவன் பேர் எனக்கு தெரியும், நீ சொல்ல.
ஓ ஐயோ சத்தா
அவன் தான் சாந்தசீலன்.
ஓ ஆ
என்னடா பாவி, புள்ள பேத்தவனுக்கே அவங்க புள்ள பேர் தெரியலையா?
புள்ள பேர் தெரியல.
இவனுக்கு என்னடா தெரிய போகுது?
ஆ சாந்த சாந்த.
ஆ சாந்த சீல சாந்த சீல சாந்த சீல, ஒரே ஒரு பிள்ளை.
ஆமாங்க வாங்க.
ஆஹா பரவாயில்லப்பா.
ஏய் அப்படி சாந்தசீலன் பிறந்தவனே 5 ஆனது, 10 ஆனது, 11 ஆனது, 20 ஆனது, 22 ஆனது.
ம் ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படி உலகத்தார் தேசங்கள் எல்லாம் வரவழைத்து, ஏய் உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை ஐயர்மார்கள் எல்லாம் வரவழைத்து பெரிய மேடை ஒன்று அமைத்து அது என் மகனுக்கு திருமணம் செய்தேன்.
ஆ ஓ ஆமாம். ஆ ஆ ஆ உடனே யாருங்க?
அப்படி திருமணம் செய்த உடனே யாரை திருமணம் செய்த? என் மகன்.
ஆஹா மகனுக்கு.
ஆமா, கற்பகவல்லியை திருமணம் செய்தேன்.
ஆ கற்பகவல்லி கற்பகவல்லி.
ஆமா, கற்பகவல்லியை திருமணம் செய்து அந்த முருகன் கோயில்ல இருக்கு பத்தியா, என்ன ஊரு?
ஆ ஆ செய்து. ஆமா, முருகன் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
ஆமாம்.
திருச்செந்தூர் கோயிலில் முருகப்பெருமானுக்கு என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து அப்பா 3 வருட காலமாக ஆகிறது.
ஆஹா செய்து. ஆ ஓஹோ, காசி யாத்திரை செஞ்சிட்டீங்க.
ஆமா, மகன் சாந்த சீலனுக்கு கற்பகவல்லிக்கு திருமணம் செய்து 3 வருட காலமாக ஆகிறது.
ஆ ஆ செய்து விட்டு. ஆஹா
என் மருமகளை நான் பார்த்தது கிடையாது, என் மகனை நான் பார்த்தது கிடையாது.
கிடையாது மகனா. ஆ
ஒரே இன்றைக்கு மனவஞ்சயத்தோடு ஒரே எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன் தம்பி.
ஆஹா ஓ ஆ
ஏய் என்னுடைய மனைவியை வரவழைத்து என் மகனை சாந்த சீலனை கற்பகவல்லியோ ஏண்டா ஒரு மகிய மருமகள்னு சொன்னா எவ்வளவு ஆவலா இருக்கும்.
ஆ ஆ ஆமா. ஏங்க 3 வருஷங்க,
ஆமா,
ஐயோ ஆ ஆ
3 வருஷம் நம்ம பிள்ளைங்க பேரு பேரு பிறந்திருப்பாங்க.
ஐயோ ஐயோ
தாத்தா தாத்தா தாத்தான்னு சொல்லுவாங்க.
ஐயோ ஐயோ,
ஏய், இவர தாத்தா தாத்தான்னு சொல்ல,
என்ன சின்ன தாத்தா சின்ன தாத்தான்னு சொல்லுவாங்க.
என்ன பெரிய தாத்தா பெரிய தாத்தான்னு சொல்லும்.
இந்த சின்ன தாத்தான்னு சொல்லுவான்.
ஆமாங்க, என்ன ரெண்டாவது பொண்டாட்டி நான் வச்சிருக்கிறேன்ல.
ஆமா நியாய. அப்படி ஒரு பேர பிள்ளையாகிலும் பிறந்திருக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி மனைவியை வரவழைத்து பார்ப்பது நான் உண்மைதான்.
ஆஹா. ஆமா ஆமா.
இன்னைக்கு மனக்கவலையோடு வந்திருக்கின்றேன். மகனை சார்ந்த சீலனை பார்க்க வேண்டும், கற்பகவள்ளியும் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ. பார்க்க வேண்டும்.
என்னுடைய மனைவியாகி விலகக்கூடிய ஜெயமாலனை வரவழைத்து வார்த்தையாடி பார்க்க வேண்டும்.
ஆஹா. ஜெயமாலினி. ஆமாம்.
அதுக்கு முன்பதாகவே இன்றைக்கு இந்த மாரியம்மன் கோயிலே நீ எதுக்காக Nadagam?
ஆ ஆஹா. கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்காக.
ஓ, கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்கின்றார் பத்தியா?
ஆமாம்.
அவர் ஒரு ஜாலோக சாரூப சாயிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் அடைந்து விட்டார்.
நான்காமதி அடைந்து விட்டார்
அன்னவருக்கு எனக்கு மோட்சம் தர வேண்டும் இன்று ஓரிரவு.
அப்படி ஒரு இரவு சூத்து வச்சுக்கிறாங்க.
ஏய், கூத்து வச்சுக்கிறாங்களா?
ஒரு இரவு கூத்து வச்சுக்கிறாங்க.
பேமாடி கூத்து வச்சுக்கிறாங்க. இன்று ஓரிரவு கூத்து வச்சுக்கிறாங்க.
கூத்து வச்சுக்கிறாங்க.
ஆமா.
எதுக்கு கூத்து?
இதோ கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்காக.
பரவாயில்ல, இன்னைக்கு Thiruvannamalai நாடகத்தை நிறுத்திட்டு இந்த ஐயாவுக்காக வந்திருக்கிறது.
ஆமாங்க. ஆமா வந்திருக்கிறோம்.
அண்ணான்னு சொன்னா தம்பி அப்படி என்ற வார்த்தைகள் போகாது இல்லையா?
ஆ ஆமா. ஆ.
அமைதியாக அமர்ந்திருந்து இந்த சேதிகப்பன் கோயிலில் உட்கார்ந்து அமைதியாக யாருக்கிட்டையும் பேச மாட்டார்.
ஆஹா. ஆஹா.
உலகத்திலே யாதொன்று வார்த்தை கிடையாது இல்லையா?
ஆ ஆ. கிடையாது. ஆமாங்க.
மக்கள் மனைவி பெண்டு பிள்ளைகள் அக்கால் தங்கை மாமன் மைத்துனனை விட்டு அவர்களுடைய இல்லையா மக்கள் மனைவி விட்டு விட்டு பெற்று பிள்ளை பேரைகள் பிள்ளைகள் எல்லாம் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் விட்டு விட்டு நல்ல முறையாக எடுத்து சேர்த்தார்கள் மக்கள்.
ஆஹா. ஆ ஆ விட்டது. ஆமாங்க. ஆஹா. ஆமாம். ஆமாம். ஆஹா. ஆமாம். ஆ.
அப்பா அவர் தாய் வயிற்றில் எப்படி இருந்தார்?
எப்படிங்க?
அன்னையா வர்வழத்தினிலே, அன்னையா வர்வழத்தினிலே 5 2 திங்களாகி, 5 2 திங்களாகி யாரோ
நீ என்ன பண்ற?
அன்னையவர் சுமந்து பெற்றார் 10 மாத பாரம்.
அல்லைய வல்லையத்தினிலே 5 2 திங்களாகி 5 2 திங்களாகிய நேரம் இமையவர் சுமந்து பெற்றார் 10 மாத பாரம்.
சின்ன பிள்ளை உருவெடுத்து, சின்ன பிள்ளை உருவெடுத்து அன்னை தனப்பால் மறந்து, அன்னை தனப்பால் மறந்த நேரோ அவருக்கு ஆசிரியர் சொல்லி தந்தா ஒரு பாடம்.
சின்ன பிள்ளை உருவெடுத்து ஆசிரியர் சொல்லி தந்த பாடம்.
அப்படி தாய் வயிற்றிலே சில காலம் இருந்தார் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள்.
ஆஹா. ஆமாம்.
அவர்களுடைய தந்தை கற்பவாதியார்னு சொல்லுவாங்க.
ஆஹா. ஆஹா.
அவர் தந்தை நாடக மேதை, நாடக படித்த மேதை, அந்த காலத்தில் வாத்தியார் அவர் தந்தை இல்லையா?
ஆஹா. ஆமாங்க. வாத்தியார் ஆஹா. ஆமாம்.
கற்பவாதியார்னு சொன்னவர் நம்ம தான் பார்த்தது கிடையாது.
ஆமா.
அதே போல நல்ல முறையாக நாடகம் நடித்து இந்த அம்மன் கோயில் இந்த இடத்திலே நல்ல பேர் வாங்கினார்.
ஆ ஆ. நடித்து ஆமாம்.
அன்னவருக்கு மகனாக விளங்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அவர் தாய் வயிற்றிலே பிறந்தார், இருந்தார், மறுமுறை இருந்தார்.
ஆஹா. பிறந்தார். ஆஹா. இருந்தார்.
அப்படி 5 வயதாகவே என்று பாடகசாலையில் அழைத்து சென்று அவர் தந்தை தாயும் பாடகசாலையிலே பள்ளியிலே எடுத்து அழைத்து சென்றார்.
ஆ. இருந்து ஆஹா. சென்றார்.
அப்படி வந்தவுடனே ஏய் அவருக்கு வயது எவ்வளவு ஆகி வந்தது?
ஆ. ஆ. எப்படி?
வண்ண வயதான உடல், வண்ண வயதான உடல் வழிபட்ட கபரடங்கி மன்னவனகபத்திரியோ நேரம் மனைவி வந்தா அவருக்கு ஒரு பாரம்.
மன்னவயதான உடல் ஐயோ யாரோ அவருக்கு மனைவி வந்தா அவருக்கு ஒரு பாரோ.
ஏய் அப்படி 20, 23 வயதாகவே உற்றார்கள் உறவினர்கள் பார்த்தார்கள், தந்தை தாய் பார்த்தார்கள்.
மகாராஜா. ஆஹா. பார்த்தார்கள். ஆஹா.
அவர் ஒரு பெண்ணை பார்த்து அந்த ஐயா கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவருக்கு ஒரு திருமணம் செய்து வைத்தார்களாம்.
ஆ. திருமணம் செய்து வச்சாங்க.
அப்படி திருமணம் செய்து வைத்தவுடனே அவர் நமக்கு ஒரு மனைவி வந்து விட்டது என்று உலகத்திலே பெருமையோடு வாழ்ந்து வரலாம் என்று அவருக்கு ஒரு எண்ணம்.
ஆ ஆ. வந்து விட்டாங்க. என்ன?
யாருக்கு?
அவர் கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கு.
ஆமா, உலகத்திலே பெருமையாக பெண்டு பிள்ளையாக பெற்று நாம
ஆஹா. ஆ.
கால் வலிக்குதுடா அம்மாவுக்கு.
வாழ்ந்து வரலாம் என்று ஒரு எண்ணம் வந்தது.
வந்தது.
ஏய் மனைவி வந்து விட்டாளே என்று ஒரு பெருமை.
ஆ. ஆஹா.
ஏய் மனையாட்டி வந்து விட்டார், மனையாட்டி வந்து விட்டால் மனக்கவலை நமக்கு எதற்கு?
ஆ.
மன்னவர நான் திரியோ நேரம் அவருக்கு மக்கள் எழுப்பி இருந்ததையா அதுவே பெரிய பாரம். மனையாட்டி வந்து விட்டால் மனக்கவலை நமக்கு எதற்கு? மகிழ்ச்சியுடன் நான் திரியோ நேரம் அவருக்கு மக்கள் எழுப்பி இருந்ததையா அதுவே பெரும்பாரோ. அப்படி
ஆஹா.
உற்றார்கள் ஒருவர்கள் பார்த்தார்கள், திருமணம் செய்தார்களே தாய் தந்தை.
ஆஹா.
மனைவி அழைத்து வந்தோம், நம்ம மனைவி வயிற்றில் நம்ம வயிற்றில் பிறந்தது.
ஆ. ஆமாம்.
அவருக்கு எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
அது எனக்கு தெரியாதுங்க. 4 பிள்ளைங்களா?
சபாஷ், உலகத்திலே 4 பிள்ளைகள் பிறந்தது.
ஆ. ஆ ஆ. பிறந்தது.
உலகத்தில் நமக்கு சொத்து சுகம் ஊடு வாசல் எதுவும் வேண்டாம் என்று உலகத்திலே பெருமையாக வாழ்ந்து வந்தார்.
எதுன்னு தேவை கிடையாது. ஆஹா.
ஏய் அப்படி 4 மக்களை வைத்து மனைவியை வைத்து உருவாடி கொண்டிருக்கலாம், பெருமையா வாழ்ந்து வரலாம் என்று ஒரு எண்ணம் இருந்தது அவர் மனதிலே இருந்தது.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. வாழ்ந்து வரலாம். ஆஹா. ஆ.
மக்கள் நின்ற வீதியிலே, மக்கள் நின்ற வீதியிலே, மனைவி நின்ற தெருவினிலே, சுடலக்கரல வரதையோ நேரம் அவரை தூக்கி சென்று செல்பவர்க்கு பாரம். அப்படி ஜாலோக ஜாயும் சஜாவி சொல்லக்கூடிய அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா அவர்கள்
சொல்லக்கூடிய ஆஹா
நான்காம் பதி அடைந்து விட்டார்.
அடைந்து விட்டார்.
அவர் நான்காம் பதி அடைந்தது பெறுவது கிடையாது.
ஆஹா பெற்று
இந்த அம்மன் அருளை பெற்று அவர் குல தெய்வம் அருளானதை பெற்று அவர் பெற்ற பிள்ளைக்கு அவர் உற்றார் உறவனுக்கு அவர் திருமணம் செய்த மனைவிக்கு 100 வயதாக வயது கொடுத்து அந்த பிள்ளைகள் எல்லாம் 100 வயதாக வாழும்படியாகத்தானே அவர் குல தெய்வத்தையும் இந்த மகமாரி அம்மனையும் இந்த சபையில் அமர்ந்திருக்கின்றார்களே குரு பெரியோர்கள்.
பெற்று ஆஹா ஆமாம் ஆஹா கொடுத்து ஆஹா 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 ஆமாம் ஆமாம் ஆஹா ஆ
எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம். இன்றைக்கு இரவு அமர்ந்திருப்பது இதுதான் நம்மளுக்கு தெய்வம்.
தெய்வம்
அப்படி இவர்கள் அருள் எல்லாம் அவருக்கு கொடுத்து நல்ல முறையாக வாழ வேண்டும் என்று அந்த எம்பெருமான் சன்னதி எப்படி வளர்ந்திருக்கிறதோ அதை போல வளரும்படியாகத்தானே அந்த அம்மனை பிரார்த்திக் கொள்கிறேன்.
கொடுத்து ஆஹா ஆமாம் ஆஹா சிவஜெயம் யாருங்க?
அப்படி இந்த நாடக பிள்ளைக்காக நம்மை போல நாடகம் நடிக்கக்கூடிய ஏழுமலை குட்டிவாதாரன் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஏழுமலை ஆமாம் ஆஹா பிள்ளைக்காக ஆமாம் இரு ஆ ஆமாம் சிவஜெயம்.
அப்படி ஏழுமலை கவுண்டர் அவர்கள் நமக்கு நாடக பிள்ளைக்காக 100 ரூபாய் தன்மானம் கொடுத்திருக்கின்றார். அந்த வீரபத்திர சுவாமி அவர் பங்கிலே இருந்து பெற்று பெருத்து பால் பான பொங்கி 1 கோடி 1 வாயும்படியாகத்தானே அந்த வீரபத்திர சுவாமியை பிரார்த்திக் கொள்கிறேன். ஏய்
ஆ
விக்குதாடா உயிர் நடடா விடடா, உயிர் விட்டதினால் இனி வருமோ ஒரு கால் தனனா.
காத்தே இல்லடி டேய், வேஸ்டா இருக்கு. ஆட சொல்லு.
விக்குதாடா உயிர் நடடா விடடா, விக்குதாடா உயிர் நடடா விடடா, உயிர் விட்டதினால் இனி வருமோ ஒரு கால் தனதா. புரி, விக்கிதடா உயிர் கனடா விடடா, உயிர் விட்டதினால் வண்ணுமா ஒரு கால்.
ஆஹா. ஒரு கால்.
அடடா
ஆஹா. ஆ.
அப்படி என்று உயிர் விட்டால் மறுமுறை வருமா?
ஆமா. வராதுங்க.
அப்படி இந்த கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வெள்ளி பிள்ளைகளை விட்டு சொந்த பந்தங்களை விட்டு மாமன் மைத்துனர்களை விட்டு இருந்து விட்டாரு.
ஆஹா. ஆஹா. ஆமாம்.
அவர் பேர் விளங்க வேண்டும் என்று யார் ஐயா?
ஆஹா. மருமகன் தானே?
மருமகன், மருமகன் சண்முகன் என்று விளங்கக்கூடிய இந்த நாடக பிள்ளைக்காகவே 100 ரூபாய் தன்மானம் கொடுத்திருக்கின்றார்.
ஆஹா. ஆஹா. கொடுத்திருக்கின்றார்.
அவர் குல தெய்வம் பங்கிலே பட்டிருந்து அந்த மாலாகிய கண்ணன் சன்னதி எப்படி வளர்ந்திருக்கிறதோ அப்படி வளரும்படியாகத்தானே அந்த மாலாகிய கண்ணனை விளையாட்டிக் கொள்கிறேன்.
ஆஹா. ஆமாம். ஆ. ஆ.
அதுவும் தவிரமோ என்னுடைய மனைவியாகி விளங்கக்கூடிய சீக்கிரம் அழைத்து வந்தால் உனக்கு விளக்க மறுமுறை.
ஆ. ஆமாம். ஆஹா. அப்படியே ஆகட்டுங்க. இந்த ஜெயசேன மகாராஜன் தன் மனைவியாக விளங்கக்கூடிய ஜெயமாலினி அழைக்க ஜெயமாலினி தர்பார்.
ஆஹா, விளங்கக்கூடிய ஜெயமாலினி அழைக்க ஜெயமாலினி தர்பார்.